மதுரை கப்பலூர் டோல்கேட் கட்டண விவகாரம் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு தீராத தலைவலியை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த 12 ஆண்டுகளுக்கும் மேலாக கப்பலூர் டோல்கேட்டை அகற்றக் கோரி திருமங்கலம் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக அமைச்சர் மூர்த்தி தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை சமீபத்தில் நடந்தது. அதில் உள்ளூர் வாகன ஓட்டிகள் ஆதார் அட்டையை காண்பித்து கட்டணம் செலுத்தாமல் செல்லலாம் என கூறினார். ஆனால் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க வேண்டும் என போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர். அதற்கு எந்தவித உறுதியும் கொடுக்காமல் அமைச்சர் மூர்த்தி கூட்டரங்கிலிருந்து வெளியேறினார். அதைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி போராட்டம் நடைபெற்றது. அதில் சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் உட்பட பலரும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இன்று உள்ளூர் வாகன ஓட்டிகள் கப்பலூர் டோல்கேட்டை கடந்து செல்ல முற்பட்ட போது கட்டணம் கட்டிவிட்டு செல்லுமாறு டோல் நிர்வாகம் தகராறு செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதார் அட்டையை காண்பித்தால் போதும் என்று மாவட்ட நிர்வாகமே கூறியுள்ளது என வாகன ஓட்டிகள் கூறினர். தங்களுக்கு எவ்வித உத்தரவும் வரவில்லை, ஆர்டர் காப்பி காண்பித்து டோல் கட்டணம் இல்லாமல் செல்லலாம் என கூறினர். இதனால் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கும் கப்பலூர் டோல் ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் சமரசம் செய்தனர். இதையடுத்து ஆதார் அட்டையை காட்டிய உள்ளூர் வாகன ஓட்டிகள் கட்டணம் செலுத்தாமல் செல்ல டோல் ஊழியர்கள் அனுமதி அளித்தனர்.